ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. அதே போல் இந்த மே மாதமானது இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன, மேலும் உங்களுடைய ராசி அதிபதி யார், நீங்கள் எந்த கடவுளை ராசி ரீதியாக வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கடகராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்டை ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. மேலும் நீர்வாழ் உயிரினங்களை போலவே நண்டுக்கள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவங்கள தாக்கவும் தயங்குவதில்லைங்க. மேலும் விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவையும் நீராசி அப்படிங்கிறதுனால மிகவும் இந்த கடகராசி என்பவர்கள் உணர்ச்சி வசமானவங்களாக இருப்பாங்க. கற்பனை சிந்தனை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனாலேயே நிறைய விஷயம் ஆழ்ந்து யோசித்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட சிறப்பான குணங்கள்லாம் ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒருத்தங்க கெட்டதே பண்ணாலும் அவங்க நம்ம கண் முன்னாடி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி நின்று அவங்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் வேணுமோ அதெல்லாம் தயங்காமல் செஞ்சு கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்பவே வெகுளித்தனமாக காணப்படுவாங்க. எல்லாத்துக்கிட்டேயும் நல்லா சிரித்து பேசக்கூடிய பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க சின்ன சின்ன விஷயங்களை கூட யோசித்து தான் பண்ணுவாங்களாம். மேலும் அவங்க பொதுவாகவே பின்வாங்குவது கிடையாது.
மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படாமல் ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவெடுப்பாங்க. அதாவது அவங்க குடும்பத்துக்கும் இல்லாமல் நண்பர்களுக்கும் இல்லாமல் அவங்க எது நல்லது அப்படின்னு யோசித்து பார்த்து அவங்க வந்து முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசி என்பர்கள் யாராவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை சீக்கிரமாக ஒப்புக்கொண்டு அதுக்கான மன்னிப்பும் கேட்டுருவாங்களாமா. மற்றவங்களா இருந்தால் நான் பண்ணவே இல்லை செய்யவே இல்லைன்னு சாதிக்கும் மத்தியில் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க தப்பு பண்ணிட்டா அவங்க கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு மன்னிப்பும் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைத்தனமானவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துக்குமே குழந்தைத்தனமாக நடந்துக்குவாங்க. அதனாலேயே இந்த கடகராசி என்பர்களை பல பேருக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க விருப்பப்படி விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா உச்சக்கட்ட கோபத்தை அடைவாங்களாம். நண்டுங்களை போலவே கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள், தங்களுடைய பொருட்களில் அதிகம் சொந்தம் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்களாக தான் எல்லாருக்குமே உதவிகள் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான சிறப்பான பலனையெல்லாம் பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எதிலுமே வெற்றியை கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முயற்சிகளில் சாதகமான விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தாரின் முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உடல் மற்றும் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கப்படால் பட்டாலுமே உடனே நிவாரணம் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பழைய பாக்கிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். பழைய கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாத முற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும். பிற்பகுதிக்கு மேலே அவர்கள் மூலமாக சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால அவங்களோடு மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தாய்மாமன் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் அதிக அலைச்சலுக்கு பிறகு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்ள சற்று மன வருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுமான வரை அவர்களை கண்டிக்காமல் விட்டு பிடித்து செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வியாபாரம் மற்றும் விற்பனையாளர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும், மறைமுக தொல்லைகள் நீங்கும், பங்குதாரர்கள் வியாபார அபிவிருத்திக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பணியாட்களுக்கு நல்லபடி ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையை காணப்படும். அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்கள் உதவிகரமாக இருப்பாங்க. கணவரோடு ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்க போகுது. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி மற்றும் மே மாதம் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு ஒன்பது. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி இரண்டு நடு இரவு முதல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து விடியற்காலை வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கடகராசினியர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பார். மேலும் உங்களுக்கு கடகராசி என்பவர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் ரொம்பவே நல்ல பயன் அடைவாங்க.
அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வழிகளில் இருந்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகுது. செல்வ நிலை உயரப்போகுது. மனைவி மற்றும் கணவன் இடையே அன்பும் பாசமும் பெருகும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தி சாதுர்த்தத்தால் வாழ்க்கையில் பொருளாதார நிலை சீராகும். குழந்தைகள் படிப்பு வகையில் செலவுகள் அதிகரிக்கும். எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்களில் ஈடுபடுத்தி அதில் முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. மேலும் ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. பகைகள் வெல்லும் திறன் ஏற்படும். அரசு துறையின் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே நடக்கப் போகுது. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகிழ்ச்சி கொண்டாட்டம் ஆவாரம் என மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமைக்க திறமைமிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பயிர் மனை இவற்றால் லாபம் ஏற்படும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பாராத தாமதங்கள் தடைகள் ஏற்படும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல போதுமான வருமானம் இருக்காது. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்த படி, மனை, வண்டி, வாகனம் என அனைத்தும் கிடைக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உண்டாகும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன்கள், உதவிகள் போன்றவை கிடைக்கக்கூடுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி போடாமல் உடனுக்கோடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் இன்னும் சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் போன்றவை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த மே மாதமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மே மா மே மாதமானது இந்த கடகராசி நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்களை கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக உங்களுக்கு அசுப தினங்கள் என்ன, சுப தினங்கள் என்ன, நீங்கள் எந்த கடவுளை ப பரிகாரமாக பண்ணணும், என்ன கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள்கிட்ட வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.